அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடுவோம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று திகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் கிரீஷ்மருது கர்க்கடக ஆடி மாதம் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 25 ஜூலை 2025. வளர்பிறை பிரதமை இரவு மணி 1 வரைக்கும் இருக்குது. அதன் பின் திதியை. பூசம் நட்சத்திரம் மாலை மணி 6:01 வரைக்கும் இருக்குது. அதன் பின் ஆயில்யம். நட்சத்திர யோகம் சரியா இல்லை. வஜ்ரநாம யோகம், ஹிம்சுக்னம் கரணம். இன்றைக்கு சாந்திரமான சிராவண மாதம் ஆரம்பம். அகசு நாழிகை 31:16, தியாஜ்யம் நாழிகை 0. இன்றைய புண்ணிய திதி ஆடி மாதம் வளர்பிறை பிரதமை. நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே பூஜ்ஜியமாக தான் இருக்குது. பொதுவாக இன்றைய நாளில் எதையும் தொடங்குவதை தவிர்ப்பது நமக்கு நல்லது. கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை 4, வினாழிகை 1, சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில சுக்கிரன், மிதுன ராசியில புதன் குரு, கர்க்கடக ராசியில சூரியன் சந்திரன், சிம்ம ராசியில செவ்வாய் கேது, கும்பராசியில வக்ரமையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்த மட்டில் எந்த விதமான கிரகமாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள், மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. பல வழிகளிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஓரளவு ஒரு நல்ல லாபம், முன்னேற்றத்தினை நம்மளால் இன்றைக்கு பார்க்க முடியும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், முன்னேற்றம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அற்புதமாக நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு தொழில் சார்ந்த வாய்ப்புகளோ புதிய முயற்சிகளோ எல்லாமே நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில் வெற்றி பெறும். அனைத்து வகையிலும் அனுகூலங்கள் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். தந்தை, தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுனராசி அன்பர்களுக்கு பொதுவாக இன்றைய நாளில் தடங்கலாக இருந்த பல காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனதில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம் அது நிச்சயமான முறையில் விலகும். நல்ல ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த முடிவும் இன்னைக்கு நீங்கள் எடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நடக்காது அப்படின்னு நாம் நினைத்த காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க வழியில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய ராசிக்கு அயன சயன போக விரய ஸ்தானத்தில் கோச்சார சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். நண்பர்கள், உறவினர்களால் ஒரு பெரிய மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கிளேசங்கள் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், இன்றைய நாளை எடுத்தோம்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து சுலபமாக உங்களால் வெளியில் வர முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். நல்ல ஒரு மாற்றங்களுக்கான ஒரு நாள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடக்கும். பொதுவாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கையோட எல்லா ஒரு காரியத்தையும் உங்களால் செய்ய முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்தையும் ரொம்ப அழகாக அற்புதமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாட்டினை இன்று நீங்கள் உணர்வீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் இன்னைக்கு விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்தையும் ரொம்ப அழகாக அற்புதமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாள் எடுத்தோம்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு விஷயத்துக்கு அதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி தைரியத்தோட தன்னம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு முடிப்பீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். பல விதத்திலும் நல்ல ஒரு மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. தனுராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஒரு வாக்கு கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக பார்த்து கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. குடும்பம் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாளுங்க. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமாக விசாரித்து பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வரவுக்கு எந்த குறைவும் இருக்காது. ஆனால் புதிய முயற்சிகள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகள் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்தில் பயணம். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு ஒரு நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசி உங்களுடைய ராசி. மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்கள், இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். பயணங்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும், புதிய முயற்சிகள் சார்ந்த விஷயங்களாகட்டும், எந்த ஒரு இடத்திலையுமே நிதானத்தை, பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சில நேரங்களில் நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் சரியான திட்டமிடல் என்பது அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான வாய்ப்புகள், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாற்றம் அடையும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய முயற்சிகளை நீங்கள் இன்னைக்கு மேற்கொள்ளலாம். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். மனதிற்குள் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. நன்றி, வணக்கம்.